I love Ukraine, but Zelensky has done a terrible job. His country is shattered.
மூன்றாம் உலகப் போர் வரப்போகுது, trump கொடுத்த அலர்ட், ஷாக்கில் உலக நாடுகள். donald trump மியாமியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் மூன்றாம் உலகப் போரால் யாருக்கும் லாபம் இல்லை என்றும் சொல்லியுள்ளார். மூன்றாம் உலகப் போர் குறித்து trump எச்சரித்துள்ளார். மூன்றாம் உலகப் போர் வெகு தொலைவில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் தனது தலைமையில் அப்படி எதுவும் நடக்க விட மாட்டேன் என்றும் அமெரிக்க அதிபர் கூறியுள்ளார். போர் சூழல் ஏற்பட்டால் அதில் அமெரிக்கா பங்கேற்காது என்றும் trump தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை அமெரிக்காவின் மியாமியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் donald trump கலந்து கொண்டார். அப்போது அவர், மூன்றாம் உலகப் போரால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை, ஆனால் மூன்றாம் உலகப் போர் வர அதிக தூரமும் இல்லை என்றும் சொல்லியுள்ளார். எந்த காரணத்திற்காக trump மூன்றாம் உலகப் போரை பற்றி நினைக்கிறார் என்பதற்கான எந்த பதிலும் அவர் தரவில்லை. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடந்து வரும் போர்களை நிறுத்த trump வேண்டுகோளும் விடுத்துள்ளார். இந்த முட்டாள்தனமான போர்களை நாங்கள் நிறுத்தப் போகிறோம், எதிர்காலத்தில் யாரையும் விட நாங்கள் வலிமை பெறுவோம் என்றும், போர் நடந்தால் யாரும் நம் அருகில் வர முடியாது, ஆனால் அப்படி எதுவும் நடக்காது என்று நான் நினைக்கிறேன் என்றும் சொல்லியுள்ளார். தனது உரையின் ஒரு பகுதியில் trump தனது தொலைநோக்கு பார்வையை பாராட்டினார். உக்ரைன் குறித்து அதிபருக்கு இருக்கும் கருத்து சரியானது என்றும் எலான் மஸ்க் கூறியுள்ளார். பல அப்பா அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளை இழந்துள்ளனர் என்பது வருத்தமளிக்கிறது. மேலும் பல குழந்தைகள் தங்கள் அப்பா அம்மாவை இழந்துள்ளனர் என்றார். புதன்கிழமை trump உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சர்வதிகாரி என்று விமர்சித்தார்.
I love Ukraine, but Zelensky has done a terrible job. His country is shattered. Think of it, a modestly successful comedian. President Zelensky talked the United States of America into spending $350 billion to go into a war that basically couldn't be won.
Zelensky பதவி விலகாவிட்டால் எந்த நாட்டிலும் அவருக்கு இடமில்லை என்றும் எச்சரித்தார். உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தை சவுதியில் நடத்த உடனேயே trump உக்ரைன் தலைவரை குறிவைத்துள்ளார். இருப்பினும் ஜெலன்ஸ்கி ட்ரம்பை விமர்சித்து அவர் ரஷ்யா கொடுத்த பொய்யான தகவலின் அடிப்படையில் வாழ்கிறார் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.